அனைவருக்கும் வணக்கம். ஏழுமலையானை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு குறைந்த விலையில் Laddu Prasadam விநியோகம் செய்வதால் கோவில் நிர்வாகத்திற்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது Tirupathi தேவஸ்தானம். பொதுவாக தொழில் செய்பவர்கள் தான் நஷ்டம் என்னும் வார்த்தையை உபயோகிப்பார்கள். Tirupathi பெருமாள் இந்தியாவிலேயே பெரும் பணக்கார சுவாமி என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இங்கு வந்தும் குவியும் பக்தர்களால் உண்டியல் காணிக்கையாக மட்டுமே நாள் ஒன்றுக்கு இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் ஆகிறது. மேலும் பெருமாளை தரிசிக்க கட்டணம் ஐநூறு ஆயிரம் என்றாலும் டிக்கெட் எடுக்க அலை மோதுகிறார்கள் பக்தர்கள். அது மட்டுமின்றி வங்கிகளில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ள கோவில் பணத்திற்கு வட்டி மட்டுமே கோடிக்கணக்கில் வந்து கொட்டுகிறது. அத்தோடு நிற்கவில்லை, பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தும் தலைமுடியை விற்பதன் மூலம் மட்டுமே வருடத்திற்கு இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல் கிடைக்கிறது. அந்த அளவுக்கு செல்வ செழிப்பான தெய்வீக திருத்தலம் Tirupathi. இப்படி எல்லா வகையிலும் கோவிலுக்கு கோடி கோடியாய் வருமானம் வரும்போது பக்தர்களுக்கு வழங்கிய Laddu பிரசாதத்தால் கோவில் நிர்வாகத்திற்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்று சொல்வது எந்த வகையில் நியாயம்? ஏதாவது தொழிலில் பணத்தை முதலீடு செய்பவர்கள் தான் லாப நஷ்ட கணக்கு பார்ப்பார்கள். தேவஸ்தான நிர்வாகிகள் யாராவது தங்களுடைய சொந்த பணத்தை கோவிலுக்காக முதலீடு செய்துதான் இவ்வளவு கோடிகள் வருமானம் வருகிறதா? மனது வலிக்கிறது. தயவு செய்து இனிமேல் Tirupathi தேவஸ்தான நிர்வாகிகள் நஷ்டம் என்ற வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள். நன்றி.